ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th standard new புக்கில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் 1 மற்றும் 2 பார்க்க போகிறோம். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே பாருங்கள், பேஜ் நம்பர் 19. அதில் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகிறது மட்டும் பார்க்கலாம். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. விடை வந்து சருகும் சண்டும். அடுத்தது பாருங்க, எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். விடை எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. இது வந்து மகர ஈற்று புணர்ச்சியின்படி இந்த இம்மு கெட்டு என்னவா மாறும்? இந்தாக மாறும். அப்போ எந்தமிழ் நா அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து தொழிற்பெயர்னா தெரியும், அல் தல் விகுதி பெற்று வரும், அப்போ பாடல். அடுத்தது வினையாளனையும் பெயருங்கிறது உங்களுக்கு தெரியும், அதுவும் கேட்டவர் வினை செய்தவரை குறிப்பது, கேட்டவர் செய்தவர் வந்தவர் அப்படின்னு வரும்போது அது வந்து வினையாளனையும் பெயர். அடுத்தது பாடல் கேட்டவரை தான் விடை. அடுத்து பாருங்க, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து மணி வகை. அடுத்து பாருங்க, என்ன பண்ணியிருக்காங்க, 3 தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சரியானதை வந்து எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன, இது சரி. அடுத்தது வந்து ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன, இது தவறு. அடுத்து பாருங்க, ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன, இது சரி. அதாவது இப்போ தாருங்கிறது நமக்கு என்ன, வாழைக்குலை, ஓகேவா? அதில் வந்து நிறைய சீப்பு இருக்கும், அந்த சீப்பில் நிறைய வாழைப்பழங்கள் இருக்கும். அப்போ இது ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன அப்படிங்கிறது தான் சரியாக அமையும். இந்த மாதிரி ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள்ங்கிறது தவறு. அதே மாதிரி ஒரு சீப்பில் நிறைய வாழைப்பழங்கள் இருக்கும், ஓகேவா? இது ரெண்டும் சரி, இது தவறு. அடுத்து பாருங்க, அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது. இது எல்லாத்தையும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா வினைமுற்றுகளை தொழிற்பெயர்களாக மாற்றி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும், தொழிற்பெயர்னா வந்து தல்விகுதி பெற்று வரும் அப்படின்னு. அப்போ வந்து அறிதல் அப்படின்னு இது எழுதிடலாம். அறியாதது அப்படிங்கிறபோது இது வந்து எதிர்மறையாக வந்திருக்கு. அப்போ இதை எப்படி மாற்றணும், எதிர்மறை தொழிற்பெயராக மாற்றணும். அப்போ வந்து அறியாமை, புரிந்தது புரிதல், புரியாதது வந்து புரியாமை, தெரிந்தது தெரிதல், தெரியாதது வந்து தெரியாமை, பிறந்தது பிறத்தல், பிறவாதது பிறவாமை அப்படின்னு வந்து தொழிற்பெயர்கள் எதிர்மறை தொழிற்பெயராகவும் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது பாருங்க, இந்த சந்த கவிதையில் வந்த பிழைகளை திருத்துக. தேனிலே அப்படிங்கிறது இந்த நீ வந்து எப்படி மாறும் அப்படின்னா ரெண்டு சுழி நீயாக மாறும். அடுத்தது வந்து ஊரிய இந்த ரீ வரும். செந்தமிழின் சுவை தேரும் இந்த ரூ வரும். சிலப்பதிகாரம் அதை இந்த ரா வரும். அடுத்து ஊனிலே எம்முயிர் உள்ளளவும், அதாவது நமக்கு லகர இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர இல் வரும். அடுத்தது ஓதி உணர்ந்து இந்த மூணு சொல்லினா இன்புருவமே ரூ வரும். ஓகேவா? அடுத்தது கீழ்காணும் சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இது வந்து சொல் கொடுத்துட்டாங்க, அதனுடைய கூட்டுப்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கற்குவியல் அது மேலே கொடுத்துருக்காங்க, அந்த கூட்டப்பெயர் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. அப்போ கல்லுக்கு வந்து கற்குவியல்னு வரும். பழம் பழக்குலை, மந்தை ஆட்டு மந்தை, புற்கட்டு அப்படின்னு மாறும். அடுத்தது பாருங்க, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். இது எப்படி மாறும்னா கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை, நம்ம தான் சொன்னோம் வினையாளனும் பேரும்னா வந்து காத்திருக்கிறவர், உண்டவர் அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். இந்த காத்திருக்கிறார் அவரைங்கிறது இணைஞ்சா மாதிரி காத்திருக்கிறவரை அப்படின்னு மாற்றணும். அடுத்தது ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். அடுத்தது நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். அந்த மாதிரி வந்து வினையாளனையும் பெயராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பாருங்க, தொடர்களில் உள்ள வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீள எழுதுக. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கலரில் கொடுத்துருக்காங்களே இதை வந்து வேறு சொற்கள்லையும் வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உலகில் வாழும், உலகிலுக்கு நம்ம வேறு என்ன சொல்லலாம், புவியில் வாழும் மக்கள், மக்கள்ங்கிறதுக்கு மானுடர்கள் அப்படின்னு சொல்லலாம் வேறு சொல். சிலர் கனி இருக்க, கனி இருக்குன்னா பழம் இருக்க, காய் புசித்தலை, இதுக்கு வேறு சொல் அப்படின்னா என்னன்னா உண்பதை போல. இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகின்றன, இன்னற்படுகின்றனர்னா துன்பப்படுகின்றனர் அப்படின்னு வேறு வார்த்தையில நம்ம சொல்லலாம். அடுத்து வள்ளல் குமணன் வறுமையால், வறுமை அப்படிங்கும்போது துன்பத்தால் வாடி வந்த புலவனுக்கு, புலவனுக்குன்னா அறிஞனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது தனது தலையை கொடுத்து, கொடுத்துனா ஈந்து அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மங்கா புகழ் பெற்றான், புகழ்னா பெருமை, பெருமை பெற்றான்னு சொல்லலாம். அடுத்தது நளனும் அவனது துணைவியும், துணைவிங்கிறத மனைவியும் சொல்லலாம். நிடத நாட்டுக்கு வந்ததை கண்டு அந்நாட்டு மக்கள் மழை முகில், முகில்ங்கிறது மேகம், கண்ட மைங்கி போல, மைங்கின்னா நமக்கு மயில், மயில் போல களி கொண்டனர், களின்னா மகிழ்ச்சி. அடுத்தது சோலையீர், சோலைன்னா நந்தவனம்னு சொல்லலாம். பூத்த மணமலர்களில் சுரும்புகள், சுரும்புகள்னா வண்டுகள், வண்டுகள் மொய்த்து, நம்ம இதை கூட கொடுத்து கேட்கலாம், சுரும்புகள்னா என்ன அப்படின்னு. வண்டுகள், வண்டுகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன, மதுன்னா தேன் உண்டன. அடுத்தது பசு போல், பசுனா ஆ, அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சாந்தமும் அமைதியும். புலி போல்னா புலினா வேங்கை, தீரம்னா வீரம்னு சொல்லலாம். யானை அப்படிங்கிறத களிறு அப்படின்னு சொல்லலாம். போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். அடுத்தது இது பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இது ஈஸி. இதில் உள்ளதிலே அவங்க கொடுத்துருக்காங்களே, இது வந்து எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கொடுத்துருக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து புதிய சொற்களை உருவாக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பொன், இதை ரெண்டையும் சேர்த்துங்கன்னா பொன் விலங்கு. அடுத்தது அதே மாதிரி பொன்னையும் மணியையும் சேர்த்திங்கன்னா பொன்மணி. அடுத்தது மணி, இப்போ அந்த இருக்கு இல்லையா, அந்த மணியையும் இந்த மேகலையும் சேர்த்திங்கன்னா மணிமேகலை. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ பாருங்களேன், வானையும் இதையும் சேருங்க மழையும், வான்மழை அப்படின்னு வரும். அதே மாதிரி பூவையும் இந்த மழையும் சேர்த்திங்கன்னா பூமழை. அந்த மாதிரி நீங்களாவே வந்து சேர்த்து சேர்த்து நிறைய வார்த்தைகள் பார்க்கலாம். அடுத்தது வந்து பொன்னையும் மணியையும் சேர்த்திங்கன்னா பொன்மணின்னு வரும். பொன்னையும் விளக்கையும் சேர்த்திங்கன்னா பொன் விளக்கு. அடுத்தது இந்த செய் இருக்குல்லையா, இந்த செய்யையும் இந்த தேன் இதையும் சேர்த்திங்கன்னா செய்தேன்னு வரும். அதே மாதிரி இந்த செய்யையும் வானையும் சேர்த்திங்கன்னா செய்வான். அடுத்தது இந்த தேனையும் இதையும் சேர்த்திங்கன்னா தேன்பூ அப்படின்னு வரும். அடுத்தது வந்து இந்த விளக்கு இதையும் வான் சேர்த்திங்கன்னா விளக்குவான் அப்படின்னு வரும். அடுத்தது விண்ணையும் மணியையும் சேர்த்திங்கன்னா விண்மணி அப்படின்னு வரும். அடுத்தது வந்து தேனையும் மழை, தேன்மழை அப்படின்னு வரும். அதுக்கடுத்து வந்து பூவையும் விலங்கையும் சேர்த்திங்கன்னா பூவிலங்குன்னு வரும். இது மாதிரி வந்து நீங்கள் சொற்களை சேர்த்து சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து எக்ஸாம்பில் கேட்குறாங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குது. அடுத்தது குறிப்புகளை கொண்டு வினாவிலேயே விடை இருப்பது போன்று வினா தொடர்கள் அமைக்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பாருங்க, இந்த அவங்க கொடுத்துருக்காங்களே இந்த இது, இதுலேயே வந்து இது வந்து விடையாக கொடுத்துருக்காங்க. இந்த விடை வந்து வினாவிலே இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வினா அமைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த குறள் இன்பம் அப்படிங்கிறத அவங்களே அமைச்சு காமிச்சிருக்காங்க. குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டாம். அப்போ இந்த விடை இந்த வினாவிலே இருக்கா, அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றுக்கும் விடை வந்து வினாவிலே இருக்கிற மாதிரி சொல்லணும். அடுத்தது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சுவைக்காத இளநீர், அதாவது மன்னன் சுவைக்காத இளநீர் உண்டோ அப்படின்னு கேட்கலாம். மன்னன் சுவைக்காத இளநீர் உண்டோ அப்படின்னு கேட்கலாம். அடுத்து வந்து காப்பிய சுவை, கம்பர் காலத்தில் காப்பிய சுவை வந்து உச்சநிலையில் இருந்ததோ, கம்பர் காலத்தில் காப்பிய சுவை உச்சநிலையில் இருந்ததோ அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது வந்து மனிதகுல மேன்மை, இந்நூற்றாண்டில் மனிதகுல மேன்மை சிறப்புற்று விளங்குகிறதோ, இந்நூற்றாண்டில் மனிதகுல மேன்மை சிறப்புற்று விளங்குகிறதோ அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது வந்து விடுமுறை நாள், தேரோட்டம் அன்று விடுமுறை நாள் அறிவிக்கப்படுமா, தேரோட்டம் அன்று விடுமுறை நாள் அறிவிக்கப்படுமா. அடுத்து பாருங்க, எண்ணு பெயர்களை கண்டு தமிழ் எண்களில் எழுதுக. இப்போ இதில் வந்து நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, இதில் என்ன எத்தனை எண் வந்திருக்கு, 4. அதுக்கான தமிழ் எழுத்து இங்கே கொடுத்துருக்காங்க, தமிழ் எண்ணுக்கான தமிழ் எழுத்து. அடுத்தது எறும்பும் தன் கையால் எண் சான். இது வந்து நீங்கள் எந்த டாபிக் கீழே வருதுன்னு கேட்கலாம். ஆவணங்களை உள்ளடக்குதல் அந்த டாபிக்ல கீழே இது வந்து கவர் ஆகும்.
அதனால் வந்து நீங்கள் தமிழ் எண்கள் வந்து தெரிஞ்சுங்க. ஆவணங்களின் உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ளுதல்னு இருக்கு இல்லையா, அந்த டாபிக் கீழே வந்து இது கவர் ஆகும். அதனால் தமிழ் எண்களை பார்த்து வச்சுக்கிடுங்க. எறும்பு தன் கையால் எண்சான் என்னன்னா 8, 8க்கான தமிழ் எண் எழுத்து ஆ. அடுத்தது 5 சால்பு ஊன்றிய தூண், 5க்கான தமிழ் எழுத்து ரூ. அடுத்து 4ம் 2ம் சொல்லுகிறது, 4க்கு வந்து இந்த சூ மாதிரி உள்ளது. அடுத்தது 2க்கு இது. அடுத்தது வந்து ஆணை 1000, 1000னா அதுக்கான தமிழ் எண் எழுத்து இது. ஸோ இதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது நம்ம வந்து அகராதியில் காண்க ஆல்ரெடி வந்து ஷார்ட்கட் போட்டிருக்கோம், அதை வந்து பார்த்துக்குங்க. இப்போ இயல் 1 வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இயல் 2 பார்க்கலாம். இயல் 2 பார்க்கலாம். பேஜ் நம்பர் 45. சொற்களில் மறைந்துள்ள தொகைகளை அடையாளம் கண்டு தொடரில் அமைக்க. இப்போ இன்சொல்னா நமக்கு வந்து தெரியும், இனிமையான சொல் கூறுதல். அப்போ வந்து இனிமை ப்ளஸ் சொல், அப்போ இது வந்து பண்பு தொகை. அடுத்தது எழுகதிர் அப்படிங்கிறது இது வினைத்தொகை, 3 காலத்திற்கும் வந்து காட்டும். எழுகதிர், எழுகின்ற கதிர், எழும் கதிர், எழுந்த கதிர், எழுகின்ற கதிர், எழும் கதிர், எழுந்த கதிர், 3 காலத்தையும் காட்டுறதுனால இது வினைத்தொகை. கீரி பாம்பு, கீரியும் பாம்பும் அப்படிங்கிறது உம்மை தொகை. அடுத்தது வந்து பூங்குழல் வந்தாள், அதாவது பூவை போன்ற கூந்தலை உடைய பெண் வந்தாள், பூவை போன்ற கூந்தலை உடைய பெண் வந்தாள் அப்படின்னா நமக்கு என்ன, அன்மொழி தொகை. ஓகேவா? அடுத்தது வந்து மலை வாழ்வார், மலையின் கண் வாழ்வார். அப்போ ஏழாம் வேற்றுமை தொகை. நமக்கு கண்ணுங்கிறது வந்துச்சுனாவே வந்து அது எந்த உறுப்பு, ஏழாம் வேற்றுமை உறுப்பு, அது மறைந்து வந்திருக்கு, அதனால வந்து அது ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்தது முத்துப்பல், முத்து போன்ற பல், அப்போ உவமை தொகை. ஓகேவா? அடுத்து பாருங்க, செய்திகளை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. ஃபர்ஸ்ட் பாருங்க, மலர் உண்டு பெயரும் உண்டு, இரண்டு தொடர்களையும் ஒரு தொடராக்குகன்னு கேட்டிருக்காங்க. இது என்ன சொல்லலாம், இரண்டு தொடர் வந்து தனித்தனியாக இருக்கா, இது ஒரே தொடராக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மலருக்கு பெயர் உண்டு அப்படின்னு ஒரே தொடராக்கலாம், மலருக்கு பெயர் உண்டு. அடுத்தது வந்து அரும்பாகி மொட்டாகி பூவாகி என்பதை ஒத்து அமைந்துள்ள தொடரை கண்டறிக. இதில் வந்து இந்த பேராவில் இந்த அரும்பாகி மொட்டாகி பூவாகி அப்படிங்கிறத ஒத்து அமைந்த வரி என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து இதுதான். அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்து அவை புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே பொதிந்திருக்கும் மலர்கள். அப்போ என்ன சொல்றாங்க, மலராம உள்ளேயே எப்படி இருக்கு, மொட்டா இருக்கு. அதை தானே இங்கேயும் கேட்டிருக்காங்க, அரும்பாகி மொட்டாகி பூவாகி. அப்போ அதுதான் சொல்லியிருக்காங்க, அந்த இதழ் வந்து விரியாம, புறத்தே காட்சிப்படாமல்னா விரியாம உள்ளேயே பொதிந்திருக்கும் மலர்கள் தான் மொட்டு. ஓகேவா? அடுத்தது வந்து அரிய மலர், இது வந்து பயன்கள், இது பெரிய கொஸ்டின்ஸ், இது வேண்டாம். அரிய மலர் இலக்கண குறிப்பு தருக, குறிப்பு பெயரெச்சம். அதாவது நம்மளுடைய குணநலன்கள் பண்புகளுக்கு அடுத்து பெயர் சொல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து குறிப்பு பெயரெச்சம். அரிய மலர் அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம். அடுத்து தொடரில் பொருந்தா பொருள் தரும் மயங்கொலி எழுத்துக்களை திருத்துக. இப்போ இந்த இருக்கு, கரடிகள் மரத்தின் மீது ஏறி, கரடிகள் மரத்தின் மீது ஏறி அவற்றை இந்த ரீ வந்திருக்கு, பறித்து உண்ணும் பாதிரிப்பு குடிநீருக்கு தன் மனத்தை ஏற்றும். ஓகேவா? அப்போ இதுதான் வந்து சரியான வார்த்தை. அடுத்தது இது பாருங்க, நயமிகு தொடர்களை படித்து ஏற்ற தலைப்புகளை எடுத்து எழுதுக. இது இப்போ அவங்களே ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கொளுத்தும் வெயில் சட்டென தணிந்தது, வானம் இருண்டது, வாடை காற்று வீசியது. இதற்கு வந்து அவங்களே வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க, காற்றின் பாடல். அடுத்தது இதே மாதிரி அவங்க கீழே வந்து கொடுத்துட்டாங்க. இது மீதி உள்ளதுக்கு வந்து அந்த தலைப்பு எதுக்கு என்னென்ன பொருந்தும்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, புவி சிலிர்த்து மண்ணிலிருந்து சின்னஞ்சிறு மொட்டு முகிழ்த்தது, அச்செடியை வரவேற்கும் விதமாக பக்கத்து செடிகள் தலையாட்டி மகிழ்கின்றன. அப்போ என்ன சொல்கிறாங்க, மொட்டின் வருகைன்னு இதுக்கு தலைப்பிடலாம். அடுத்து பாருங்க, சோலைக்குள் சத்தமில்லாமல் வீசியது தென்றல், பூக்கள் அதன் வருகையை உணர்ந்து நறுமணத்துடன் வரவேற்கின்றன. பூவாசம் கலந்த தென்றலில் வண்டுகள் மிதந்து சென்று மலர்களில் அமர்கின்றன. இது வந்து மிதக்கும் வாசம் அப்படின்னு தலைப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இரவின் இருள் அமைதியில் இரைச்சலாய் சில சுவர் கோழிகள், வறண்ட வானத்தின் இருண்ட புழுக்கம், மழைக்கு ஏங்கும் புவி வெப்ப பெருமூச்சு விடும் கசகசத்த உயிரினங்கள். அப்போ இதுக்கு என்ன இருந்ததுன்னா உயிர்ப்பின் ஏக்கம் அப்படின்னு தலைப்பிடலாம். அடுத்தது நின்றுவிட்ட மழை தரும் குளிர், சொட்டு சொட்டாக விளிம்புகளிலிருந்து மரங்களிலிருந்தும் விழும் மழைநீர் பட்டு சிலிர்க்கும் உயிரினம். இதுக்கு என்ன பண்ணலாம்னா கொளுத்தும் நீரின் சிலிர்ப்பு, நீரின் சிலிர்ப்பு. அடுத்தது குயில்களின் கூவலிசை, புல்லினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம். இதுக்கு வந்து வனத்தின் நடனம் அப்படின்னு தலைப்பிடலாம். அடுத்தது அகராதியில் காண்க, நம்ம ஷார்ட்கட்டில் பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 இயலும் வந்து முடிந்தது. ஓகே, இதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த 2 இயல் பார்க்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.